Hi friends, இன்றைக்கி நம்ம எங்கே போக போகிறோம்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி லெப்போராவில் இருக்கிற ஒரு முக்கியமான கெஸ்ட்டை மீட் பண்ண போகிறோம். அந்த கெஸ்ட்டு யார் என்னன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம போவோம்.
ஓகே ஸ்குவாட்ஸ், ஒரு வழியாக நம்மளோட காரை வந்து பார்க்கிங் ஸ்பாட்டை கண்டுபிடிச்சி போட்டாச்சு. இப்போ வாங்க நம்ம கெஸ்ட்டை பார்க்க போகலாமா? வாங்க போகலாம். இந்த இடத்துல வந்து பார்க்கிங் ஸ்பாட்டை கண்டுபிடிக்கிறதே கஷ்டம் ஸ்குவாட்ஸ். இந்த இடத்துல கண்டுபிடிக்கிறதுலேயே 10 நிமிஷம் ஆயிடுச்சு. பார்க்கணுன்னா கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்துடுங்க. அது வந்து மோஸ்ட்லி பெட்டராக இருக்கும். நீங்கள் வந்து இங்கே வந்து ரிலாக்ஸாக அந்த கெஸ்ட்டை பார்க்கறதுக்கெல்லாம். ஸ்குவாட்ஸ், இந்த இடம் வந்து எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். பக்கத்தில் இந்த பார்க்கிங் ஸ்பாட்ஸு, வீடுங்க, பீஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ நம்ம இன்னும் கொஞ்ச நேரம் கொஞ்சம் மினிட்ஸ் வாக் பண்ணாலே நம்மளோட கெஸ்ட்டை மீட் பண்ணிடுவோம்னு நினைக்கிறேன். வாங்க பார்க்குவோம். இப்போ நான் நடந்து போயிட்டு இருக்கும்போது இங்கே பாருங்கள், நீங்கள் நினச்சிருப்பீங்க என்னடா இது இவ்வளோ பெரிய கவர் போட்டிருக்காங்கன்னா, இந்த வண்டி சில பில்டிங்ஸுக்கு கொஞ்ச நாள் தான் ரெனோவேட் பண்ணதுக்கு டைமு. அது ரெனோவேட் பண்ணதுக்கு அவங்க உள்ளே வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் இன்னும் நடந்துட்டு தான் இருக்கும். ஆனால் நம்மளுக்கு தெரியும், நம்மளுக்கு என்ன, நம்ம என்ன பார்க்குவோம்னா ஓகே எது சும்மா கவர் தான் போட்டு வச்சுருக்காங்க அப்படின்னு இருக்கும். ஆனால் இதுக்குள்ளே வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் நடக்கும். ஆனால் எவ்வளோ சவுண்டே இல்லாமல் பீஸ்ஃபுல்லாக பண்ணுறது தான் ஃபின்லாண்ட். சத்தமே இல்லாமல் முடிக்கிறது தான் இங்கே. நம்ம கிட்ட வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இடத்து நீங்கள் என்ட்ரன்ஸை பார்த்தாலே கண்டுபிடிச்சிருப்பீங்க நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, நம்மளோட ப்ரீஷியஸான ஒரு காடை பார்க்க தான் வந்திருக்கோம். முருகன் டெம்பிள், லெப்பவாரால இருக்கிற ஒரு முருகன் டெம்பிளுக்கு தான் வந்திருக்கோம். வாங்க ஸ்குவாட்ஸ் போகலாம் உள்ள. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இதுதான் அந்த இடம். இதுதான் எனக்கு நம்மளுக்கு இருக்கிற ஒரு ஸ்பெஷல் கெஸ்ட் தான் முருகன், நம்மளுக்கு இருக்கிற முருகன். வாங்க உள்ள போலாம்.
இங்கே பாருங்களேன், விநாயகர் எவ்வளோ அழகாக இருக்காருன்ட்டு. அதுக்குன்ட்டு குட்டி கோபுரம், அதுக்குன்ட்டு லைட்டு, எவ்வளோ அழகாக இருக்கார் பாருங்களேன் விநாயகர். இது மட்டும் இல்லைங்க, அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சிவனும் மீனாட்சி அம்மனும் இருக்காங்க. அதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி கோபுரம் அமைச்சு, அதுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குட்டி லிங்கம் கார்ட்போர்டால் பண்ணி, அந்த பெயிண்டிங் பாருங்களேன். அந்த பெயிண்டிங் பார்க்கும்போதே அவ்வளோ அழகாக இருக்குங்க. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு கலசம் வச்சுருப்பாங்க. இங்கே இருக்கிற எல்லா வந்து கோபுரத்துக்கும் வந்துட்டு கலசத்துக்கும் அபிஷேகம் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லைங்க, ஒவ்வொரு சாமிக்கும் வந்துட்டு தனியாக அபிஷேகமும் பண்ணுறாங்க. இந்த பக்கம் பாருங்க, மயில் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிவலிங் நம்மளுடைய கோபுரம், கொடிமரம் நம்ம சொல்லுவோம்ல நம்ம ஊரில், அதே மாதிரி இங்கே குட்டி கோபுரமும் வச்சுருக்காங்க. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து கலசம் இருக்குது. கோபுர கலசம்னு நம்ம சொல்லுவாங்கள்ல. இங்கே நம்ம ஊர் மாதிரி எல்லா ஃபார்மாலிட்டியும் இங்கே அதே ஃபாலோ பண்ணுவாங்க. ஏன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த கலசத்தை பண்ணுறது, இதுக்குன்ட்டு தனியாக அபிஷேகம் பண்ணுறது போன்ற எல்லா இதுவும் வந்துட்டு இங்கேயும் வந்துட்டு ஃபின்லாண்ட்லேயும் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க மக்கள். இதுக்கு நடுவில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குட்டி விநாயகர் இருக்கார். அபிஷேகத்தை பண்ணிட்டு இருக்காங்க ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சனிக்கிழமையும். அதே மாதிரி மற்ற நாட்கள் விசேஷமான நாட்களுக்கும் வந்துட்டு அபிஷேகம் பண்ணுவார். இந்த லெஃப்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா விநாயகர், அப்புறம் சிவன் இருக்காங்க. ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா துர்கை அம்மன் இருக்காங்க.
ஓம் சுப்பிரமணியேஸ்வராய மகானந்த பஞ்சாராத்திரிகர்ஜோதி.
இங்கே பாருங்களேன், சிவனை வந்து எவ்வளோ அழகாக வரைஞ்சிருக்காங்க. சிவனையும் பார்வதியும். அது கூட வந்து பாருங்களேன் குட்டி விநாயகர் எவ்வளோ அழகாக இருக்காருன்ட்டு. வாங்க இப்போ என் கூட சேர்ந்து நீங்களும் இந்த பிரகாரத்தை சுற்றி பார்க்கலாம். இவ்வளோ சின்ன இடத்துல இருந்தாலும் எவ்வளோ அழகாக கேப் விட்டு நம்ம வந்து பிரகாரத்தை நம்ம ஊரில் எப்படி சுற்றி பார்ப்போமோ அதே மாதிரி இங்கேயும் வந்து நம்மளுக்கு அந்த ஸ்பேஸ் கொடுத்து நம்ம வந்து நம்மளுக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. இதுக்கு பின்னாடி பாருங்கள் எவ்வளோ குட்டி கேப் இருக்கா. அந்த கேப்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா சாமி நம்ம ஊரில் எப்படி ஊர்வலம் வருமோ அதே மாதிரி இருக்கும். இவங்க தாங்க துர்கை அம்மன். நம்ம ஊருடைய எப்படி இருப்பாங்களோ அதே மாதிரி துர்கை அம்மன். இங்கே நவகிரகங்களும் இருக்குது பாருங்களேன். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். ஒவ்வொரு சிலையும் வந்துட்டு பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது மட்டும் இல்லைங்க, இந்த லெஃப்ட் சைடில் இப்போ பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் இருக்காங்க. அப்புறமேட்டு வந்து ராமர் இருப்பாங்க. அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பெருமாள் இருப்பாங்க.
இங்கே எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இங்கிலீஷில் எழுதியிருக்காங்க. ஏன் அப்படின்னா நிறைய பேர் வருவாங்க. நம்ம ஊரில் இருக்கவங்க மட்டும் இல்லைங்க, மற்ற கண்ட்ரியில் இருக்கிறவங்களும் வருவாங்க. அவங்களுக்கு புரியணுன்றதுக்காக தாங்க இங்கே வந்து இங்கிலீஷில் எழுதியிருக்காங்க. இவர் தாங்க மூலவர். நம்ம சொல்லுவோம்ல ஊரில் வந்து மூலவர்ன்ட்டு, அதுதாங்க இவர். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன் முருகருடைய சிலை வந்துட்டு. இவர் வந்து பார்த்திங்கன்னா உற்சவருங்க. இவர் தாங்க வந்து அந்த பிரகரத்தை சுற்றி வருவார். எல்லாமே முடிஞ்சதுங்க நம்ம வந்ததுக்கு. அடுத்தது எனக்கு பிடிச்சது, நான் வந்துட்டு கோயிலுக்குன்னு போனோம் அப்படின்னா இதை நான் வந்துட்டு வாங்காமல் போக மாட்டேங்க. அதுதாங்க நம்மளுடைய பிரசாதம்.
ஓகே ஸ்குவாட், நம்ம எல்லாமே முடிச்சாச்சு. இப்போ நம்ம வீட்டுக்கு போகணும். Like, share and subscribe. அடுத்த vlogல பார்க்கலாம். பாய்.